மேம், இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஊழல்ல வந்து உள்ள போயிட்டு வந்து வந்திருக்காரு, ரொம்ப மாதங்கள் வந்து கழிச்சு வந்திருக்காரு. அவருக்கு வந்த உடனே இந்த அமைச்சர் பதவி வந்து ஏன் கொடுக்கணும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்க ஒரு சாமானியரா உங்களுக்கு இருக்கிற வருத்தம் எனக்கு தெரியுது. அப்படி எப்படி சொல்ல வரீங்கனாக்கா, சாமானியரா இதுல ரெண்டு பாகமா பிரிக்கணுமா. ஒண்ணு வந்து நீதித்துறையோட செயல்பாடு, ரெண்டாவது அரசாங்கத்தோட எக்ஸிக்யூட்டிவோட செயல்பாடு, அதாவது அரசாங்கத்தோட செயல்பாடு. நம்மளுடைய அரை இறையாண்மை எப்படி, நம்மளுடைய ஆட்சி அமைப்பு எப்படி இருக்குனாக்க, ஒன்று நீதித்துறை தனியாக ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறது அரசாங்கம், மூணாவது வந்து பார்லிமெண்ட்ரி, இதெல்லாம் அது மூணு லெஜிஸ்லேட்டிவ் பேர், அதுக்கு மூணு பிரிவாக இருக்கு. இப்போ இன்னைக்கு இந்த சமாச்சாரத்தில் நம்ம பார்க்க வேண்டியது நீதித்துறையும் எக்ஸிக்யூட்டிவும் ஜுடிஷியரி. எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறது அரசாங்கம், நான் சொன்ன மாதிரி பணிகளை பற்றி. இப்போ பாலாஜி வந்து இங்கே அமைச்சராயிட்டாரு. அவர் அமைச்சராகிறதுக்கான வழியை கொடுத்தது நீதித்துறை. இந்த நீதித்துறை செய்தது வந்து ஒரு வழக்கறிஞராக, மூத்த வழக்கறிஞர் எங்களுக்கே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா எல்லாம் நீங்கள் இப்போ பார்த்தா சமீப காலத்தில் பிஎம்எல்ஏ ஆக்ட், அதாவது சொத்து குவிப்புக்கு எதிராக நிறைய எக்கச்சக்கமாக சேர்க்கிற அந்நிய செலாவணி இதுல, அதாவது அமலாக்கத்துறையால் கண்டு கண்டுபிடிக்கப்பட்டு இவங்க பேர்ல நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. கேட்டா மோடியினுடைய அரசு, திரு நரேந்திர மோடியின் அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு ஈடிய, அதாவது அமலாக்கத்துறையை ஒரு வெப்ப ஒரு இதுவா கன்னா யூஸ் பண்ணி எல்லாரையும் மிரட்டுது. அதாவது தொழிலதிபர்கள், அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள், எதிர்கட்சிகளை அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு பேசப்பட்டது. ரைட்டு, நீங்க சொல்றது. இப்ப சாமானியர் ஒரு ப ஒருத்தர் இருக்காரு, ஈவன் அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர்ஸ் கூட இந்த மாதிரி லெவல்ல பண்ணாங்கன்னா கூட அங்க கூட ஈடி போகுது. வெறும் அரசாங்கத்தை எதிர்கட்சிகளை பாட்டு மட்டும் போடல. ஏன்னாக்க ஒருத்தருடைய ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, அது ஒரு பக்கம். இந்த பிஎம்ல money laundering act, prevention of money laundering act, அதாவது நான் சம்பாதிச்ச பணத்தை எங்கிட்ட இருந்தால் தானே மாட்டிக்கணும், அதை ஹவாலாவா வெளியில கொண்டு போய் கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு போய் சேமிச்சது. இதை கண்டுபிடிக்கும் போது தான் இவங்க சிக்கிறாங்க. அப்ப அப்ப யாரு இவங்க சம்பாதிக்கிற கள்ளப்பணங்களை இவங்க மாற்றும் போதுதான் பிஎம்எல்ஏ ஆக்ட் வழியா அமலாக்கத்துறை இவங்களை கை வைக்கிறது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அமலாக்கத்துறை ஆபீசர்ஸை வச்சு மிரட்டி பணம் வாங்குறாங்க, ஒரு வெப்பனா யூஸ் பண்றாங்க, தன் கட்சி வந்து ம மத்திய அரசு வந்து அடிபணிய வைக்குது அப்படிலாம். No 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 not at all. இப்போ நம்ம செந்தில் பாலாஜி மட்டும் முக்கியமாக பேசுவோம். செந்தில் பாலாஜி வழக்கு எப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த நேரத்தில் அவங்க ஜெயலலிதா பீரியட்ல அதிமுக அமைச்சராக இருக்காரு, போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. அப்ப இருக்கிறச்சே அவருடைய பிஏ, அவருடைய உறவினர்கள் பல பேர் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை விட்டுறாங்க. நீங்க இவ்வளவு லட்ச ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு இன்ஜினியரு, அதுக்கப்புறம் மெக்கானிக்கு, அப்புறம் ஓட்டுநராகவோ கண்டக்டராகவோ இந்த மாதிரிலாம் பதவி வாங்கி போஸ்டிங் போட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி கலெக்டிவ் கலெக்டிங் ஏஜென்ட்டுங்க பேர் இவங்களெல்லாம் எடுபடிகள்லாம் வச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம், இன்ஜினியராக இருந்தால் இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் போஸ்டிங், ப்ரொமோஷனுக்கு உள்ள அமௌண்ட்டு அப்படிலாம் போட்டு எக்கச்சக்கமாக வாங்கிட்டார். வாங்கி முடிச்சப்புறம் என்ன ஆகுது, அவர் ஒரு காலகட்டத்தில் போயஸ் கார்டனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். எப்படின்னாக்க அவர் எப்படி ஒரு என்ட்ரி கொடுக்குறாருனாக்கா, முதல்ல எடுத்தோடனே ஒரு இளைஞரணி தலைவராக அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா கீழே வேலை வராரு, வேலை படிப்பை செய்ய வர்றாரு அந்த கட்சிக்கு. அதுக்கப்புறம் சுறுசுறுப்பாக இருக்காரு சொல்லிட்டு உடனே ஒரு எம்எல்ஏ வராரு. அந்த திருச்சி பகுதியில் கரூர் பகுதியில் சுறுசுறுப்பாக இருக்கவே அவர் அடுத்தது கட்டத்துக்கு நகர்றாரு. அதாவது சம் அமைதியாக சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு தந்திர இதை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வேலை செய்கிற ஒரு மனிதர் தான் இந்த செந்தில் பாலாஜி. அப்படியே பண்றதை என்ன பண்றாரு, அப்படியே நெருக்கமாக இவருடைய செயல்பாடாக ஈர்க்கப்பட்டு அப்படியே போயஸ் கார்டன் வீட்டுக்குள்ள சுதந்திரமா சுத்தி வர அளவுக்கு எல்லா இடத்துலையும் போயிட்டு வர அளவுக்கு ஒரு பவர் வந்துடுது. நாங்க ஏன்னா இது எப்படி சொல்றேன்னாக்க, ஜெயலலிதா மேடத்துடைய டிஸ்ப்ரப்போர்ஷனேட் கேஸ், அவங்களுடைய பர்சனல் கேஸ் போது எங்கள் டீம்லாம் நாங்கள் வேலை பண்ணிட்டு இருந்தோம் ஒரு மூத்த வழக்கறிஞராக. அப்போல்லாம் அங்கே போயிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இவர் இஷ்டத்துக்கு போவார் வருவார். அப்படியே சசிகலா மேடத்துக்கு அப்புறம் இளவரசி மேடத்துக்கு இப்படி நெருக்கமாக வரே ஒரு பாயிண்ட்ல இவருடைய நடவடிக்கைகள் தவறுதலாக இருக்குன்னு வந்து வரவே அவர் கண்டிக்கப்படுகிறார். உடனே பதவியிலேருந்து தூக்கி அடிச்சிடுறாங்க. அதுலேருந்து சைலண்ட் ஆயிடுறாரு. அப்புறம் அம்மா இறப்புக்கு அப்புறம் அங்கேருந்து வந்து தினகரன் கட்சியில போய் அமமுகவில் போய் சேர்றாரு. அங்கே கொஞ்ச நாள் தான் இருக்காரு. அங்கேருந்து இவர் அடுத்த சான்ஸ் வந்து டிஎம்கேல கையில் எடுக்கிறார். இந்த பாலப்பட்டத்துல இவர் பண்ண சே வேலைகளை சேட்டைகளை பார்த்து இதே எதிர்கட்சி தலைவரா mkstalin அவர்கள் என்ன சொல்றாரு, முதல்ல யாருன்னா ஒரு அந்த வீடியோ நீங்களா பார்த்துருப்பீங்க, அவரை பத்தி ஒரு பாட்டு மாதிரி பாடுவார். அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடி இதெல்லாம் பண்ணி ஒரு அபலமா பேசுவார் திருச்சி பிரச்சாரத்துல. அப்படி பிரச்சாரத்துல பேசிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபியை எல்லாரையும் வந்து வாஷிங் மிஷின், எதிர்கட்சியிலேருந்து உள்ள வந்து சேர்ந்தா வாஷிங் மிஷின் கொடுத்து புண்ணியம் கொடுத்துட்றாங்க, புண்ணிய ஜலம் தெளிச்சு கங்கா ஜலம் தெளிச்சு ஏத்துக்கிறாங்க பாஜக. இவர் மட்டும் என்ன பண்ணாரு, அவ்வளவு பேசின செந்தில் பாலாஜிய உடனே கட்சியில சேர்ந்த ரெண்டு மாசத்துலயே ஒரு பதவியும் கொடுத்து அமைச்சராக்கி அப்புறம் எம்எல்ஏ ஆக்கி அவர் பதினஞ்சு எம்எல்ஏ பார்த்துக்கிட்டாரு. திண்டுக்கல்ல இருபதாயிரம் முப்பதாயிரம் மக்களை வந்து கொட்டகை போட்டு அடைச்சி வச்சு எல்லாம் நடந்து முடிஞ்சது. இப்படியெல்லாம் பண்ணி முடிச்ச உடனேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் அவர் சிக்கிறாரு. எப்படி சிக்கிறாரு பாருங்க, தன்வினை தன்னை சொல்ல இந்த கை தன்னை குத்துது. இவர் பணம் வாங்கினதை வந்து மறுக்கல, பணம் வாங்கினதை கொடுத்துட்டு பதவி கிடைக்கல, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் பதவியை பயன்படுத்தி கொள்ளை அடிச்சாருன்னு சொல்லி பணத்தை இழந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு வராங்க. நீதிமன்றத்துக்கு கேஸ் போடுறச்சே அவர் சொல்றதே என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இந்த குற்றச்சாட்டை எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும், ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு highcourt ல வர்றாரு. காரணம் என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், பாரிஸ் கார்னர் கடையில் வச்சு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டேன், அதனால எங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு, சமாதானம் ஆயிடுச்சு, ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி போடுறாரு. இந்த உயர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு நீதியரசர் அதை ரத்து பண்றாரு. முக்கியமா சொல்ல வேண்டியது, கிரிமினல் கேஸ்ல ரத்து பண்ண இந்த மாதிரி பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல திருப்பி கொடுத்தா ரத்து பண்ணவே முடியாது. அதையும் தாண்டி ஒரு தவறுதல் நடந்திருக்கு. இதனால பாதிக்கு அத்தனை பேருக்கு கொடுத்ததா தெரியல, சில பேருக்கு கொடுக்கல. அவங்க உடனே இந்த கேஸ் இந்த ரத்து ஆகிறதுக்கான எதிர்க்கான மேல்முறையீட உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. அங்கதான் அவர் சிக்கிறாரு.
உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் ஹானரபிள் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் தான் அவர் இப்போ ரிட்டையர் ஆயிட்டார், ஓய்வு பெற்றாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் வருது இந்த வழக்கு. வரச்சே பார்த்தப்பறம் அது எப்படி நீ பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லி குற்றத்தை ஒப்புக்கொண்டு கொடுத்துட்டதுனால நீ பண்ண குற்றம் வந்து விடுதலை ஆயிடுமா? நோ நோ நோ, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இதை வந்து தமிழக அரசு அந்த காவல்துறை சிபிசிஐடி தரவா விசாரிச்சு இதை வந்து ஜூலை எண்டுக்குள்ள எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணணும், முதல் தகவல் அறிக்கை ஆரம்பிக்கணும்னு சொல்லி டைரக்ஷன் கொடுத்து திருப்பி அனுப்புது. அப்போ ம தமிழக அரசுக்கு கட்டளை இடுது. அப்போ ஆரம்பித்த கேஸ் தான் இது. அப்போ வந்து பண்றச்சே அவங்க வீட்டில் ரெய்டு நடக்குது. வீட்டில் ரெய்டு அவர்கிட்ட ஒரு பென் டிரைவ் கிடைக்குது. அந்த பென் டிரைவ்ல பார்த்தாங்கன்னா எல்லா கதையும் இருக்கு. அவருக்கு எவ்வளோ மாச சம்பளம் வாங்கினார் அமைச்சரா, அதுக்கு மேலே எவ்வளோ பணம், எங்கெங்க யார்கிட்ட வாங்கினாரு, என்ன பண்ணாரு, அமலாக்கத்துறையில என்னென்ன பண்ணியிருக்காரு, இப்போ இருக்கிறது எல்லா விஷயங்களும் வருது. அதை பார்த்த உடனே என்னன்னா இந்த இடி வந்து அதிசயப்பட்டு ஷாக் ஆயிட்டாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கேன்னு சொல்லி தான் அவர் வீட்டில் நடந்தா தெரியும், ஒரே அமக்கலம் பண்ணுவார், அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவார், எல்லாம் நடக்கும். நடந்துட்டு தான் அவர் வந்து சிறையில் வைக்கப்பட்டார். அவர் ஐம்பது தடவைக்கு மேலே பெயில் ட்ரை பண்றாரு. இதே உச்சநீதிமன்றம் பெயில் வந்து ரெண்டு மூணு தடவை மறுத்திருக்காங்க. ஏன்னா இன்னும் விசாரணை முடியல இடி சொல்லுது, அதை ஏற்றுக்கிட்டு. ஆனால் இப்பொழுது வந்து அவர் நான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு எழுபத்தி மூணு நானூற்றி எழுபத்தி தோராயமா அந்த அளவுக்கு கடந்த காலம் கடந்துட்டா. இப்போ எப்படி வராங்கனாக்க, இவங்களுக்கு முன் உதாரணமா எப்படி வராங்கனாக்க, இதுக்கு முன்னாடி இதே உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனிஷ் சிசோடியான்னு சொல்லி ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய துணை முதலமைச்சராக இருந்தார். அவர் இந்த சாராய வழக்கு சம்பந்தமா அங்க ஒரு ஊழல் வழக்கு நடக்கிறது, அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சு அது நடக்குது பிஎம்எல்ஏ ஆக்ட்ல. அதுல இருந்து இருந்து அவரும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா இருந்திருக்காரு. அவங்க வந்து லட்சத்துக்கு மேல வந்து டாக்குமெண்ட் கிடைச்சிருக்காங்க. ஒரு நானூத்தி நாற்பது விட்னஸஸ் மேல இருக்காங்க விசாரிக்கப்பட. அதை விசாரணையை கையில் எடுத்து முடிக்கிறதுக்கு பல நாட்களாகும். இவ்வளவு நாள் இருந்துட்டாருங்கிற கணக்குல வந்து அவர் வெளியில வராரு, அவ்வளவுதான். அதே மாதிரி கேஜரிவாலும் அதனுடைய க முதலமைச்சர், டெல்லியில முன்னாள் ஆம் ஆத்மி முதலமைச்சர் இருந்தாரு, அவரையும் வந்து பெயிலில் விடுறாங்க. இதுல முக்கியமா சட்ட ரீதியா நீங்க பார்க்க வேண்டியது, அவரை வெளியில் விட்ட பொழுது கூட அதனை விசாரிப்பது வேற நீதிமன்றம், அதாவது வேற பிரிவு. அந்த பிரிவாக இருந்தாலும் கேஜரிவால் அவர்களுக்கு நீங்க முதலமைச்சராங்கிற இதை வச்சுக்கிட்டு செக்ரட்டரியேட்ல போயோ அந்த ஃபைல்களை டீல் பண்ணக்கூடாதுங்கிற கண்டிஷனை போட்டிருக்கு. கண்டிஷனல் பெயில் கொடுத்துருக்கு, நிபந்தனை கொடுத்துருக்கு. அது வழியாக வந்தார். பார்த்தா அவர் ஆக்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு மகளிரை வந்து முதலமைச்சராக்கினார் இங்க. அதை தான் இப்போ என்னன்னாக்க, இங்க பதவியில் நீட்டித்த போது கவர்னர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது தனக்கு பெயில் அமைச்சராக இருக்கிறனால தான் பெயில் கிடைக்க மாட்டேங்கிறதுனால ரிசைன் பண்ணார் பாலாஜி, செந்தில் பாலாஜி. ரிசைன் பண்ணிட்டு தான் இப்போ மூவ் பண்றாரு. உச்சநீதிமன்றம் வரும்பொழுது இவங்க என்ன நினைச்சாங்க, மணிஷ் சிசோடியா அவரும் ரிசைன் பண்ணிட்டார், பதவியில் இல்லை. ஆனா அவருக்கு வந்து கேஜரிவாலுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, தனக்கும் கிடைத்து விடும் அப்படிங்கிறதுனால உடனே வாங்கியிருக்காரு. இந்த பெயில் வாங்கிட்டு எல்லாருக்கும் தெரியாம ஒரு கன்னிங்னஸ், ஒரு குள்ளநரித்தனமாக உடனே திமுகவை பிடிச்சு முதலமைச்சரை கூப்பிட்டு தனக்கு பதவி கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம், நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவர் வர வரைக்கும் சொந்தமான கூட துணை முதலமைச்சராக நடுங்கி கொண்டிருந்தார் திரு ஸ்டாலின் அவர்கள்ங்கிறது பொதுமக்கள் சொல்றாங்க. நான் சொல்லல, பொதுமக்களுடைய பரவலான கருத்து, முதலமைச்சர் ப பயந்திருக்காரு அப்படின்னு. அவர் வெளியில வராரு, டெல்லியில போறாங்க, பாக்குறாங்க, உடனே இவங்களுக்கு பதவி போட்டு கொடுத்துட்டாங்க. அதில் கூட பாருங்க, இவருக்கு இருபத்தி ஏழாவது இடமே இருபத்தி ஓராவது இடம் தள்ளி வந்திருக்கு சீட் நம்பர் அந்த ஆர்டர்ல. அப்படி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜியை இன்று அமலாக்கத்துறை மற்றும் மற்ற நீதிமன்றங்கள்ல விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. எப்படி வந்தது? இதை கொடுத்த உடனே மற்ற அவங்களுடைய பெயில் மட்டும் இவர் வெளியில வராரு, மற்றவங்க இருக்காங்க இல்லையா கேஸ் போட்டவங்க, அவங்க ஒரு மனுவை மூவ் பண்றாங்க. ஐயா நீங்க இப்ப வெளியில விட்டுட்டீங்க, அவர் இப்ப என்ன பண்ணிட்டாரு, விடும்போது அமைச்சராக இல்லைன்னு சொன்னாரு, இப்ப அமைச்சராயிட்டாரு. அப்ப விட்னஸ் எல்லாம் அவர் வந்து டேம்பர் பண்ணுவாரு, கலைப்பாரு. அந்த முதலமைச்சர் தான் காவல்துறையை வச்சிருக்காரு, அவர் இவரை வந்து தியாகின்னு சொல்லி அமைச்சராக்குறாரு. அப்ப எங்க கெதி என்னையா, நாங்க இவ்வளவு நாளா பணம் கொடுத்து இழந்துட்டு ரோட்ல நிக்கிறோமே, எங்க என்னன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தை அழுகுறாங்க அவங்க. இது அவருக்கு பெயில் கொடுத்தன்று சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே பாஜக வழக்கறிஞர்களுக்கும் திமுக வழக்கறிஞர்களுக்கும் கை கலப்பு நடக்கிற அளவுக்கு ஒரு பே வாக்குவாதம் போச்சு, அவர் கொடுத்துருக்க கூடாதுங்கிற மாதிரி. அப்படி போய் அவங்க அழுதோன்னே உடனே என்ன பண்றாங்க, நீங்க இது தனியா நாங்க விசாரிக்கிறோம், ஒரு மனு தாக்கல் பண்ணுங்க, நாங்க அதை அப்ப விசாரிக்கிறோம் சொல்லி ஒரு ஆணை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப கேஜரிவாலுக்கு கொடுத்த ஒரு அளவு என்னன்னாக்க அவர் அரசாங்கத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, மணிஷ் சிசோடியா அமைச்சராக இல்லை, ஓகே. இப்ப இவர் அமைச்சரானோட இந்த மாதிரி செஞ்சா ரெண்டு விதத்துல நீங்க பார்க்கலாம் செந்தில் பாலாஜியில. ஒண்ணு, உச்ச நீதிமன்றம் அவரை கேஜரிவால் சொன்ன மாதிரி நீங்க அங்க ஃபைல் பார்க்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னா அவர் ரிசைன் பண்ணி தான் ஆகணும் ஒண்ணு. இல்லை ஒரு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை கருதி கூட சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜுடிஷியரி டைரக்ஷன் கொடுக்கலாம், அவரை பதவியிலிருந்து இறக்கணும்னு சொல்லி தமிழக அரசு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னாக்க, இன்னைக்கு தமிழக அரசுக்கு என்ன சொல்லியிருக்கு, நீங்க தனி, அதாவது என்னென்ன வழக்குகள் யார் யார் பேர்ல இருக்கு, எத்தனை அமைச்சர்கள் ஊழல் வழக்குகளை பார்த்துட்டு இருக்காங்க, எங்களுக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, தீவிர விசாரணை ஒரு வருஷத்துக்குள்ள முடிச்சாகணும் தமிழக போலீஸ் போலீஸ் சொல்லி, தமிழக காவல்துறை சொல்லி இதுக்கு ஆர்டர் வந்திருக்கு. அப்ப இந்த டைரக்ஷன் கொடுக்கறச்ச தமிழக அரசு நாளைக்கு அந்த பெயில் அப்ளி அந்த ஆர்டர் போட்ட bail application cancellation of bail போடுறச்ச, ரத்து பண்ண சொல்லி போடுறச்ச ஸ்டாலின் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல் கொடுக்கும், இது அழகல்ல அப்படின்னு சொல்லி. அப்ப ஆட்டோமேட்டிக்கா செந்தில் பாலாஜி பதவியை இழப்பார்.
ஒன்று நீதித்துறை வழியாக இருப்பார், அல்லது அவராக நிர்பந்திக்கப்பட்டு ராஜினாமா செய்வார். இது எவ்வளவு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ஸ்டு இறையாண்மைக்கு எவ்வளவு அவமானத்தை கொண்டு வந்திருக்கு இந்த திமுக. இது பெரிய சறுக்கல். இந்த விழுக்காடு, அதாவது சொல்லுவாங்க புண்ணு தளம்பாங்களே, அந்த மாதிரி உள்ள டீப்பான இந்த அவமானங்கிறது திமுகக்கு எதிரொலிக்கும் இருபது இருபத்தாறு தேர்தலில். அது ஒண்ணு. இப்ப லிஸ்ட் கேட்டிருக்காங்க. யார? அந்த இவங்க நம்ம சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளரை, எத்தனை வழக்குகள் இருக்கு, எந்தெந்த நிலையில இருக்கு, எங்களுக்கு லிஸ்ட் வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்ட போது இதனால் யாருக்கு தொல்லை வந்தது? செந்தில் பாலாஜினால மற்ற அமைச்சர்களுடைய வழக்குகளும் துரிதப்படுத்தப்படுகிறது. அப்ப அவங்களுக்கும் சிறை தண்டனைங்கிறது நெருங்கிக்கிட்டு இருக்கு. கத்தி தொங்குது, வேகமா கீழே இறங்குது. இது யாரால வந்தது? இவர் அமைச்சராக்கினதால வந்து. அதனால திமுகக்குள்ளேயே அணுகுண்டு போட்ட மாதிரி இப்ப வெடிச்சிட்டு இருக்கு பாம். இதுதான் இங்க நிலைமை. வெறும் அதிர்ச்சியிலையும் குழப்பத்திலையும் இருக்காங்க. வழக்குகளை சந்திக்கும் யாரு? S K K S S R Ramachandran அவர்கள், தம் thangamthennarasu, ஜீவன் ஜோதி, அந்த மாதிரி இருபத்தெட்டு அமைச்சர்கள் வராங்க. அதை நம்ம துரைமுருகன் கேஸு, பொன்முடி, எல்லாருக்குமே இப்பொழுது ஆபத்தை கொண்டு தந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. அதை செய்தது யாது? திரு ஸ்டாலின் அவர்கள். ஏன் செய்வார? அதனுடைய அவசியம் என்ன? அவருக்கு என்ன நெருக்கடி அங்க? அதை விளக்குமா தமிழக அரசு? இல்ல என்னத்தினால இப்படி உள்ள போகுது? உள் உள்ள இருக்கிற உள்ளடி அப்படின்னு சொல்லுவாங்க, உள் நெருக்கம் என்ன அவருக்கு அப்படிங்கிறத இப்ப செந்தில் பாலாஜியோட பெரிய கதையேமா. இது இதோட முடியாது. இது எப்படின்னாக்க, ஜெயலலிதா அவர்கள் பல வழக்குகளை ச சந்திச்சாங்க மேடம். அந்த மாதிரி இது இவருக்கு தொடர்கதையா இருக்குமே வாழ்க்கை. இதோட அவருடைய அரசியல் என்பது முடிவுக்கு வரதுக்கான நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.